வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தும் விதமாக இடஒதுக்கீடு தியாகிகள் தினம் என்று இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்களால் பெயரிடப்பட்டு தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னிய சங்கத்தினரால் அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் ஒன்று கூடி குழுமி இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தி அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய நிகழ்ச்சியை இன்று பல்வேறு மாவட்டங்களில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருட வருடமும் திண்டிவனம், விழுப்புரம், கொள்ளுகாரக்குட்டை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு போராளிகளினுடைய நினைவு தூணுக்கு நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்துவது வழக்கம். அதேபோல இந்த வருடமும் அஞ்சலி செலுத்துவதற்கான அத்துணை நிகழ்ச்சிகளுமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் எதிர்பாராத விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவருமான திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மகன் திரு கனலரசன் அவர்கள் காவல்துறையிடம் எந்தவித ஒரு முன் அறிவிப்புமின்றி காவல்துறையினுடைய புரோட்டோகாலையும் மீறி நாங்களும் கொள்ளுகாரக்குட்டைக்கு செல்வோம், நாங்களும் மரியாதை செலுத்துவோம், நாங்களும் மாலை அணிவிப்போம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதை அங்கிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர் பார்த்து காவல்துறையிடம் எங்கள் கட்சியினுடைய தலைவர் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார், அவர் வந்துவிட்டு மரியாதை செலுத்திய பின்பு யார் வேண்டுமானாலும் வரலாம், ஏனென்றால் சமூக நீதி உயிர் காத்த போராளிகள், சமூக நீதிக்காக உயிரையே கொடுத்த போராளிகள் அனைவருக்கும் உரிமையானவர்கள், எங்களுடைய தலைவர் வந்துட்டு போட்டு அதுக்கப்புறம் யார் வேணாலும் வரட்டும்னு சொல்லிட்டு பாமகவினுடைய நிர்வாகிகள் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காடுவெட்டி குரு அவர்களுடைய புதல்வர் கனலரசன் அவர்கள் நாங்கள் போய் தான் தீர்வோம், நாங்கள் தான், எங்களை தாண்டி இங்கே எதுவும் பண்ண முடியாது, ஏன் எங்களுக்கு அனுமதி தர முடியாதா, அவர் 5 மணிக்கு வருவார், நாங்கள் அது வரைக்கும் உட்காந்துருக்கணுமா, எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு காவல்துறை உடனடியாக வந்து இருதரப்பையும் வெவ்வேறு பகுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். நீங்கள் எதுவுமே வந்து பொது இடத்துல பண்ணாதீங்க, இன்றைக்கி முக்கியமான நாள், இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்க அது வேறு மாதிரியான பிரச்சனையை தூண்டிவிடும்னு சொல்லிட்டு பாமகவினரையும் மாவீரன் மஞ்சள் படையுமே பேசி அவங்க தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு பாமகவினர் அந்த இடத்தை விட்டு கலைந்து திருப்பி கொள்ளுகாரன் குட்டைக்கு சென்று விட்டார்கள். மாவீரன் மஞ்சள் படையை சார்ந்தவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் திட்டமிட்டே இந்த இடத்தில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக இந்த அமைப்பு இத்தகைய செயலை செய்கிறது என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். காவல்துறையும் களத்தில் இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாதவாறு இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிப்பதற்கு முழு ஒத்துழைப்பினை நல்கி கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் நடப்பது என்னவென்று. களத்தினுடைய அவ்வப்போது செய்திகளை உங்களிடத்திலே பகிர்வதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் KALLIPADI SETHUPATHI.